ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி Pineapple Payasam செஞ்சோம். பைனாப்பிள் பாயாசமான்னு நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஹாஃப் கப் ஜவ்வரிசி, ஒரு கப் சேமியா எடுத்துக்கணும். அந்த ஜவ்வரிசியை நம்ம வேக வைக்கணும். லைக் ஒரு டூ விசில் நாங்கள் விட்டோம். அண்ட் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அண்ட் இந்த சேமியாவை நல்லா கீ ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அந்த நெய்யோட ஸ்மெல்ல அந்த சேமியா ரொம்ப ரொம்ப வாசனையாக ரொம்ப அரோமேட்டிக்காக மாறும். அண்ட் இது வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து கோதுமை சேமியா எடுத்திருக்கோம். ஏன்னா அது கடிக்கும்போது ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். அதனால கோதுமை சேமியா எடுத்திருக்கோம். இது கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்துட்டே இருக்கணும். அண்ட் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகும்போது அதில் தண்ணியை ஆட் பண்ணி நல்லா வேக வைக்கணும். இந்த சேமியா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ணணும். அண்ட் மூடி போட்டு குக் பண்ணணும். அது டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிற நேரத்துக்குள்ளாரே நம்ம தேங்காய் பால் எடுத்துடலாம். தேங்காய் பால் வந்து டூ டைப்ஸாக எடுக்கலாம். ஒன்று வந்து நல்ல திக்கான பால். அந்த திக்கான பால் வந்து எடுத்து நம்ம ஒரு ஒன் கப் வந்து செப்பரேட்டாக எடுத்துக்கணும். கம்மியாக தண்ணி ஊற்றி எடுத்தோன்னா அது நல்ல திக்காக வரும். அண்ட் நம்ம அதுலேருந்து ஃபில்டர் பண்ண தேங்காவை திரும்ப எகெயின் மிக்சியில் ஆட் பண்ணி நிறையா தண்ணி ஊற்றி செகண்ட் டைம் நம்ம பால் எடுத்துக்கணும். இந்த பால் வந்து ரொம்ப தின்னாக தான் இருக்கும், ரொம்ப திக்காலாம் இருக்காது. ஸோ இதுதான் செகண்ட் பால். இந்த ரெண்டு பாலுமே நம்ம இன்றைக்கி வந்து யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் தேங்காய் பால் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம பைனாப்பிளை கட் பண்ண போகிறோம். பைனாப்பிளில் அந்த பிளாக் டாட்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் அழகாக கட் பண்ணணும். அந்த பிளாக் டாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாக்கெல்லாம் ஒரு மாதிரி நமைக்கும். அதனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அழகாக கட் பண்ணி அதை நீள நீளமாக கட் பண்ணி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி நம்ம அதை செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கணும். இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு ஒரு ஒன் கப் ஆஃப் பைனாப்பிள் தேவைப்படுது. அண்ட் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது பைனாப்பிள் அந்த பாயாசத்தில் கடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இடையில அந்த டேங்கி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். தென் நம்மளுக்கு வெல்லம் பாகு தேவை. அதுக்காக இன்றைக்கி நாங்கள் ஒரு ஒன் கேஜி ஆஃப் வெல்லம் எடுத்திருக்கோம். அண்ட் இது ரொம்ப டார்க்கு. அண்ட் உங்களுக்கு லைட்டாக வெல்லம் வேணும்னா லைட் கலர் வெல்லம் எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து காஞ்சிட்ருக்கு. மற்ற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாயாசம் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பேனில் கொஞ்சோண்டு கீ ஆட் பண்ணி அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிளை வதக்க ஆரம்பிக்கணும். Because அதில் இருக்கிற அந்த ரா ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நம்ம ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்குனா போதும். அண்ட் அந்த வதக்கும் போதே அந்த பைனாப்பிள்லேருந்து அந்த ஜூஸ் எல்லாம் அப்படியே வெளியில் வரும். இந்த டைமில் நம்ம கொஞ்சோண்டு பாகு இது கூடயும் ஆட் பண்ணணும். Because அந்த பாகும் பைனாப்பிளும் சேர்ந்து அது சூப்பராக கேரமலைஸ்ட் ஆகி அழகாக வரும் பார்க்கறதுக்கு. இப்போ இந்த மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டணும். அது வெந்துட்டுருக்கிற டைம்லேயே நம்ம ஏலக்காய் எடுத்து நல்லா இடித்து அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கணும். ஏலக்காவை பொறுத்த வரைக்கும் உள்ளே இருக்கிற சீட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சீடால தான் நம்மளுக்கு ஃப்ராக்ரன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மேலே இருக்கிற தோல் வந்து நல்லா இடிஞ்சு உள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன விதையெல்லாம் நல்லா பொடியாகிற வரைக்கும் நம்ம இடித்து இப்போ இந்த பைனாப்பிள் கூட சேர்த்துக்க போகிறோம். பைனாப்பிள் இப்போ சேர்க்கும் போது நல்லா அப்படியே ஏலக்காவோட ஃப்ளேவரோட நல்லா சூப்பராக ஆகிடும். அண்ட் இது நல்லா கேரமலைஸ்ட் ஆயிடுச்சு. இந்த டைமில் பாயாசத்துக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற கேஷ்யூ நட்டை ஹாஃப் ஹாஃபாக உடச்சி நம்ம வந்து வச்சுக்க போகிறோம். இதை லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். அதனால சும்மா இப்போது கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போது பைனாப்பிள் நல்லா கேரமலைஸ்ட் ஆயிடுச்சு. இது கூட நம்ம நேரமாக கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருப்போம்ல சர்க்கரை பாகு, அதை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கம்மியாக தான் ஆட் பண்ணோம். இப்போ மீதி இருக்கிற எல்லா சர்க்கரை பாவும் ஆட் பண்ணிட்டோம். அண்ட் then கூடவே ஜவ்வரிசி ஜவ்வரிசி ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கிளறி விடணும். அந்த ஜவ்வரிசி பார்க்கறதுக்கே அழகாக குட்டி குட்டி பால்ஸாக சூப்பராக இருந்துச்சு. அண்ட் then நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேமியாவையும் மொத்தமாக ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். அப்படியே சேமியா நல்லா உதிர்ந்து வரணும். அப்படி இல்லைன்னா கட்டியாகி ஒரு மாதிரியாக இருக்கும் பாயாசத்தில், நல்லா இருக்காது. அதனால அது நல்லா உதிரி ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். இப்போ இதுதான் இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப். ஃபஸ்ட்டு நம்ம செகண்டாக எடுத்த பாலை தான் ஊற்றணும். ஃபஸ்ட்டாக எடுத்த பால் ஊற்றிட்டோம் அப்படின்னா அது தெரிஞ்சிடும். அதனால செகண்டாக எடுத்த பாலை நல்லா ஊற்றி நல்லா கலக்கி விடணும். எல்லா இடத்துலையும் அது ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலக்கி விடணும். அண்ட் அதை மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம அதை வேக வைக்க போகிறோம். ஏன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸோட அது மிங்கிள் ஆகணும். அது வெந்துட்டுருக்கிற டைமில் நம்ம இந்த கேஷ்யூ நட்டை கீ ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணணும். கேஷ்யூ நட்டை ஏன் இப்போ ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா, அது கொஞ்ச நேரம் நம்ம கீ ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் வச்சாதான் நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா முறுமுறுன்னு இருக்கும். அதனால தான் இப்போயே ஃப்ரை பண்ணுறோம். இப்போ பாயாசம் வந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. தென் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட் பால் வந்து நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ இது ஊற்றும் போது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே சூப்பராக இருந்துச்சு. ஏதோ ஒரு ஆர்ட் வரைஞ்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி அழகாக இருந்துச்சு. அண்ட் இதை ஊற்றி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு டூ மினிட்ஸ்லேயே வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா இது தெரிஞ்சிடும். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு டூ மினிட்ஸ்லேயே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். அண்ட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த கேஷ்யூ நட் வந்து ஆட் பண்ண போகிறோம். கேஷ்யூ நட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நம்மளோட சுவையான Pineapple Payasam ரெடி ஆயிடுச்சு. பைனாப்பிள் பாயாசம்னு நினைக்காதீங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டெலிஷியஸாக இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய்யை மேலே ஊற்றிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த நெய்யோட ஃப்ளேவர் அதில் இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்டுட்டு அம்மா சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நாங்களும் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணோம். அவ்வளோ டெலிஷியஸாக இருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.